நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? காலையின் அமைதியில் முழு உலகமும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது ஒரு உன்னதமான தருணம் உங்களை மெதுவாக எழுப்புகிறது. வேதங்களில் அந்த தருணம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலான தூரம் கரையத் தொடங்கும் நேரம் இது. மனதின் அலைகள் தூய்மையாகவும் அமைதியாகவும் மாறும்போது ஆன்மா தெய்வீகத்திற்கு மிக அருகில் இருக்கும் நேரம் இது. இந்த நேரம் கடிகார முள்களின் விளையாட்டு மட்டுமல்ல, இந்த நேரம் பிரபஞ்சத்தின் மிகவும் புனிதமான நேரம். ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு தீர்மானமும், ஒவ்வொரு வார்த்தையும் பிரபஞ்சத்தின் இதயத் துடிப்புடன் இணையும் தருணம். ஒவ்வொரு நாளின் முதல் எண்ணமும் உங்கள் முழு நாளின் திசையையும் தீர்மானிக்கிறது என்று Paramahamsa Yogananda அடிக்கடி கூறுவார். காலை கடவுளுடன் தொடங்கினால் முழு நாளும் அவரது அருளால் நிரம்பியிருக்கும். இது சாதாரண கூற்று அல்ல. பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியத்தை திறக்கும் திறவுகோல் இது. கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கிறீர்கள். சுற்றிலும் அமைதி நிலவுகிறது. பறவைகளின் மென்மையான கீச்சொலி அல்லது காற்றின் மென்மையான சலசலப்பு மட்டுமே. அந்த நேரத்தில் நீங்கள் படுக்கையில் படுத்துக் கொள்கிறீர்கள். நீங்கள் விரும்பினால் உடனடியாக எழுந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் அங்கே படுத்துக்கொண்டு உங்கள் ஆன்மாவை அழைத்தால் பிரபஞ்சத்தின் பரந்த மர்மங்கள் உங்களை சுற்றி வெளிப்படத் தொடங்குகின்றன. நீங்கள் ஒரு புனித வாக்கியத்தை, ஒரு தீர்மானத்தை, ஒரு வார்த்தையை 5 முறை திரும்ப திரும்ப சொல்லும் தருணம் இது. அந்த வார்த்தை பிரபஞ்சம் முழுவதும் எதிரொலிக்கிறது. ஏன் 5 முறை? ஏனென்றால் 5 என்ற எண் வெறும் எண்ணத்தின் சின்னம் அல்ல. இது 5 கூறுகளின் நினைவு. பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் இடம். நீங்கள் ஒரு வாக்கியத்தை 5 முறை சொல்லும்போது உங்கள் குரல் 5 கூறுகளை தொடுகிறது. மேலும் அவை அந்த தீர்மானத்தை உறிஞ்சுகின்றன. அது மண், நீர், சூரியன், காற்று மற்றும் இடம் ஆகியவற்றின் மடியில் முளைக்கும் விதை போன்றது. 5 கூறுகள் இல்லாமல் எந்த விதையும் உயிரை கண்டுபிடிக்க முடியாது. Paramahamsa Yogananda இன் போதனைகள் எண்ணங்கள் விதைகள், பிரபஞ்சம் வளமான மண் என்று கூறுகின்றன. காலையின் புனித நேரத்தில் நீங்கள் ஒரு எண்ணத்தை ஒரு தீர்மானமாக மாற்றி அதை 5 முறை உச்சரிக்கும்போது நீங்கள் அதை பேசுவதில்லை, நீங்கள் அதை பிரபஞ்சத்தின் மண்ணில் நங்கூரமிடுகிறீர்கள். மேலும் பிரபஞ்சம் ஒரு விதையை எப்போதும் வீணாக்க விடுவதில்லை. இப்போது ஆழமாக சிந்தியுங்கள். நீங்கள் உங்கள் கண்களை திறக்கும்போது உங்கள் மனம் கனவுகளிலிருந்து திரும்பியுள்ளது. உணர்வுக்கும் மயக்கத்திற்கும் இடையிலான தடை மிகவும் மெல்லியதாக இருக்கும் தருணம் இது. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த எண்ணத்தையும் பேசினால் அது உங்கள் நனவின் ஆழத்தில் நேரடியாக ஊடுருவுகிறது. அதனால்தான் பிரம்ம முகூர்த்தத்தின் போது 5 முறை பேசப்படும் 5 வாக்கியங்கள், 5 வார்த்தைகள் உங்கள் விதியின் போக்கை மாற்றும். நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், அது உண்மையில் இவ்வளவு எளிமையாக இருக்க முடியுமா? 5 முறை சொல்வதன் மூலம் விருப்பங்களை உண்மையில் நிறைவேற்ற முடியுமா?
நினைவில் கொள்ளுங்கள், இது மந்திரமல்ல, இது அறிவியல். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு முனிவர்கள் கண்டுபிடித்த அதே நுட்பமான விதி இதுதான். மனம் அமைதியாக இருக்கும்போது, வளிமண்டலம் தூய்மையாக இருக்கும்போது, உங்கள் வார்த்தைகள் அலைகளைப் போல பரவி, அந்த அலைகள் பிரபஞ்சம் முழுவதும் எதிரொலித்து உங்களிடம் திரும்பும். Paramahamsa Yogananda உங்கள் எண்ணங்கள் காந்தங்கள், பிரபஞ்சம் அவற்றிற்கு பதிலளிக்கிறது என்று கூறுவார். காலை நேரம் அந்த காந்த சக்தியை மிகவும் செயல்படுத்துகிறது. அதனால்தான் நீங்கள் பேசும் வார்த்தைகள் மெல்லிய காற்றில் மறைந்து விடுவதில்லை, ஆனால் விண்மீன் மண்டலத்தில் ஒரு அழியாத அடையாளத்தை விட்டுச் செல்கின்றன. இப்போது இந்த நேரத்தில் நீங்கள் ஒரே வாக்கியத்தை 5 முறை சொன்னால், உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் ஒன்று, ஒரு தீர்மானம், ஒரு பிரார்த்தனை, ஒரு நன்றி உணர்வு, அது உங்கள் வார்த்தைகளாக மட்டும் நின்றுவிடாது. அது உங்கள் விதியாகிறது. படுக்கையில் படுத்துக்கொண்டு, இன்று கடவுளின் நாள், நான் அவருடைய கிருபையால் நிரம்பியிருக்கிறேன் என்று மெதுவாக சொல்வதை கற்பனை செய்து பாருங்கள். இதை 5 முறை சொன்னால் உங்களுக்குள் ஒரு ஆற்றல் எழுச்சியை உணர்வீர்கள். நீங்கள் ஒரு ரகசிய விருப்பத்தையும் வெளிப்படுத்தலாம் அல்லது நன்றியை வெளிப்படுத்தலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த வார்த்தைகள் உங்கள் நாவிலிருந்து மட்டுமல்ல, உங்கள் ஆன்மாவிலிருந்தும் எழ வேண்டும். நான் தற்செயலாக ஏதாவது எதிர்மறையை சொன்னால் என்ன செய்வது என்று நீங்கள் கேட்கலாம். அதனால்தான் ராசிகள் நம்மை எச்சரிக்கின்றன. பிரம்ம முகூர்த்தத்தின் போது எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கவும். அந்த நேரத்தில் பேசப்படும் வார்த்தைகள் மழையில் விதைக்கப்பட்ட விதைகள் விரைவாக முளைப்பது போல வேகமாக பலனளிக்கின்றன. எனவே 5 முறை சொல்லும் இந்த பயிற்சி நேர்மறை, தெய்வீக மற்றும் தூய வார்த்தைகளுக்கு மட்டுமே. இப்போது இந்த ரகசியத்தை வேறொரு கண்ணோட்டத்தில் கவனியுங்கள். 5 முறை சொல்வது என்பது உங்கள் மனம், ஆன்மா மற்றும் ஆவியை இணக்கத்திற்கு கொண்டு வருவதாகும். நீங்கள் முதல் முறை பேசும்போது அது உங்கள் காதுகளை அடைகிறது. இரண்டாவது முறை அது உங்கள் இதயத்தில் எதிரொலிக்கிறது. மூன்றாவது முறை அது உங்கள் ஆழ் மனதில் ஆழமாக ஊடுருவுகிறது. நான்காவது முறை அது பிரபஞ்ச அலைகள் வழியாக பரவுகிறது. ஐந்தாவது முறை அது உங்களை கடவுளுடன் இணைக்கிறது. அதிகாலையில் பேசப்படும் வார்த்தைகளுக்கு ஒரு தனித்துவமான சக்தி இருப்பதை நீங்கள் எப்போதாவது அனுபவித்திருக்கிறீர்களா? அவை வளிமண்டலத்தில் கரைந்து ஒரு அதிர்வை உருவாக்குவது போல. நீங்கள் கவனமாக கேட்டால் முழு பிரபஞ்சமும் உங்கள் குரலை எதிரொலிப்பது போல உணர்வீர்கள். இது பிரம்ம முகூர்த்தத்தின் அதிசயம். Paramahamsa Yogananda ஒரு யோகியின் சுயசரிதையில் எழுதினார், காலை நேரங்கள் தெய்வீக நீரோட்டங்களால் நிரப்பப்படுகின்றன. அவை மனதை தூய்மைப்படுத்துகின்றன மற்றும் விருப்பத்தை காந்தமாக்குகின்றன. காலை தியானம், பிரார்த்தனைகள் அல்லது தீர்மானங்கள் உடனடி முடிவுகளை தருவதற்கான ரகசியம் இதுதான். எனவே இப்போது நீங்கள் படுக்கையில் படுத்து 5 முறை ஒரு வாக்கியத்தை சொன்னால், நீங்கள் வெறும் வார்த்தைகளை பேசுவதில்லை.
5 கூறுகளையும் சாட்சிகளாக ஆக்குகிறீர்கள். நீங்கள் உங்கள் எண்ணங்களை பிரபஞ்சத்தில் எதிரொலிக்கிறீர்கள். உங்கள் ஆன்மா ஒரு எல்லையற்ற சக்தியுடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பதை நினைவூட்டுகிறீர்கள்.
99% மக்களுக்கு இந்த ரகசியம் தெரியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர்கள் உடனடியாக விழித்தெழுகிறார்கள். நாம் அவசரமாக ஓடி நம் மொபைல் போன்களை பார்த்து கவலையிலும் மன அழுத்தத்திலும் மூழ்கிவிடுகிறோம். ஆனால் வெறும் 1% பேர் மட்டுமே இந்த புனிதமான நேரத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த 1% பேர்தான் உலகின் பிற பகுதிகள் தேடும் மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் அமைதியை அனுபவிக்கிறார்கள். இப்போது கேள்வி என்னவென்றால், அந்த 1% பேரில் நீங்களும் இருக்க விரும்புகிறீர்களா? உங்கள் ஆசைகள் உடனடியாக நிறைவேற வேண்டுமா? கற்பனை செய்து பாருங்கள், இன்று இந்த பயிற்சியை தொடங்கினால் உங்கள் அன்றாட வழக்கம் எப்படி இருக்கும்? காலையில் நீங்கள் கண்களை திறந்தவுடன் நீங்கள் பதட்டத்தால் அல்ல, அமைதியால் நிரப்பப்படுவீர்கள். பிரபஞ்சம் உங்களுடன் இருப்பதை உங்களுக்குள் ஆழமான உணர்வை உணர்வீர்கள். 5 முறை மட்டும் உச்சரிக்கப்படும் இந்த 5 வார்த்தைகள் உங்கள் நாளின் போக்கை மாற்றும். படிப்படியாக உங்கள் நாளை மட்டுமல்ல, உங்கள் முழு வாழ்க்கையையும் அந்த திசையில் பாயத் தொடங்கும். முனிவர்கள் பிரம்ம முகூர்த்தத்தை ஒரு நேரம் மட்டுமல்ல, ஆன்மாவின் நுழைவாயில் என்றும் அழைத்தனர். கடவுள் தனது கருணையின் நீரோட்டத்தை திறக்கும் தருணம் இது. இந்த நீரோட்டத்தில் உங்கள் எண்ணங்களை ஊற்றினால் அவை நேரடியாக படைப்பாளரின் இதயத்தை அடைகின்றன. இதனால்தான் சாதகர்கள், யோகிகள் மற்றும் துறவிகள் இந்த நேரத்தில் தியானத்திலும் பிரார்த்தனையிலும் மூழ்கியுள்ளனர். ஆனால் இந்த வாய்ப்பு துறவிகளுக்கு மட்டுமல்ல, இது உங்களுடையதும் கூட. நீங்களும் இந்த பிரபஞ்ச நீரோட்டத்துடன் இணையலாம். இப்போது இந்த பரிசோதனையை முயற்சிக்கவும். நாளை காலை நீங்கள் எழுந்திருவதற்கு முன் அதே வாக்கியத்தை 5 முறை சொல்லுங்கள். இந்த வாக்கியம் எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். நான் அமைதி, நான் கடவுளின் குழந்தை, என் நாள் வெற்றிகரமாகவும் புனிதமாகவும் இருக்கட்டும். அல்லது நீங்கள் ஒரு சிறப்பு விருப்பத்தை வெளிப்படுத்தலாம். ஆனால் அதை ஒரு ஆசிர்வாதமாக சொல்லுங்கள், ஒரு கட்டளையாக அல்ல. ஏனென்றால் பிரபஞ்சம் கட்டளைகளை ஏற்காது, அது அன்பையும் நன்றியையும் மட்டுமே ஏற்றுக்கொள்கிறது. நீங்கள் இதை 5 முறை சொல்லும்போது முதல் வார்த்தையே உங்களை தூண்டும். இரண்டாவது வார்த்தை உங்கள் எண்ணங்களை அமைதிப்படுத்தும். மூன்றாவது வார்த்தை சூழல் கேட்பது போல் உணர வைக்கும். நான்காவது வார்த்தையுடன் உங்கள் ஆன்மாவில் ஒரு அதிர்வு எழும். ஐந்தாவது வார்த்தையுடன் உங்கள் விருப்பம் இனி உங்களுடையது அல்ல என்பதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அது பிரபஞ்சத்தின் விருப்பமாக மாறிவிட்டது. ஒரு ஆசை பிரபஞ்சத்தின் விருப்பமாக மாறும்போது அது நிறைவேறுவதை எதுவும் தடுக்க முடியாது. Paramahamsa Yogananda அடிக்கடி கூறுவார், கடவுள் எப்போதும் உங்களுடன் தொடர்பு கொள்ள தயாராக இருக்கிறார். ஆனால் நீங்களே உங்கள் மனதின் குழப்பத்தில் அவரை கேட்க தவறிவிடுகிறீர்கள். பிரம்ம முகூர்த்தம் என்பது மனதின் சத்தம் மிகவும் குறைவாக இருக்கும் நேரம்.
இதனால்தான் 5 முறை உச்சரிக்கப்படும் ஒரு வாக்கியம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகிறது. இது உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையிலான நேரடி உரையாடல். இப்போது நீங்கள் யோசிக்கலாம், இது மிகவும் எளிமையானது என்றால் மக்களுக்கு ஏன் தெரியாது?
பதில் என்னவென்றால், மக்கள் சிக்கலான நிலையில் வாழ்கிறார்கள். அற்புதங்கள் கடினமான பயிற்சி, நீண்ட தவம் அல்லது சிறப்பு அறிவின் மூலம் மட்டுமே சாத்தியமாகும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், கடவுளை அடையும் பாதை எப்போதும் எளிமையானது. சிரமம் என்பது மனதின் மாயை மட்டுமே. இதனால்தான் 99% மக்களுக்கு இந்த எளிய ரகசியம் தெரியாது. கடவுள் எளிமையில் மறைந்திருக்கிறார் என்பதை அவர்கள் மறந்துவிடுகிறார்கள். 5 முறை பேசும் இந்த பயிற்சி ஒரு புதிய கண்டுபிடிப்பு அல்ல. தியானம் நினைவின் மூலம் நிறைவேற்றப்படுகிறது என்று வேதாந்த நூல்கள் கூறுகின்றன. நினைவு என்பது வெறும் நினைவல்ல, ஆனால் ஆன்மாவை அந்த திசையில் திரும்ப திரும்ப திருப்புவதாகும். நீங்கள் 5 முறை பேசும்போது உங்கள் மனதை அந்த நினைவில் நிலைப்படுத்துகிறீர்கள். நீங்கள் ஒரு நீர்நிலையின் அருகே நிற்பதாக கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் அதில் 5 கூழாங்கற்களை எறியுங்கள். முதல் கூழாங்கல் ஒரு மென்மையான அலையை உருவாக்குகிறது. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, படிப்படியாக அதிர்வு ஏரி முழுவதும் பரவுகிறது. உங்கள் வார்த்தைகள் இதை செய்கின்றன. 5 முறை பேசப்படும் 5 வார்த்தைகள் உணர்வுக் கடல் முழுவதும் அதிர்வுகளை உருவாக்குகின்றன. இப்போது நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்வதும் முக்கியம். வார்த்தைகளை உச்சரிப்பது மட்டும் போதாது, அவை உணர்ச்சியுடன் இருக்க வேண்டும். உதாரணமாக, என் விருப்பம் நிறைவேறட்டும் என்று நீங்கள் சொன்னால் அது ஒரு வாக்கியம் மட்டுமே. ஆனால் என் ஆன்மாவின் ஆழத்திலிருந்து இந்த விருப்பம் நிறைவேற வேண்டும் என்று நான் ஆசிர்வதிக்கிறேன் என்று நீங்கள் சொன்னால், அந்த வாக்கியம் இனி வெறும் வார்த்தைகள் அல்ல, அது ஆற்றலாக மாறுகிறது. பிரபஞ்சம் வார்த்தைகளால் அல்ல, ஆற்றலால் செயல்படுகிறது. Paramahamsa Yogananda தனது விஸ்பர்ஸ் ஃப்ரம் எட்டர்னிட்டி என்ற புத்தகத்தில் ஆன்மாவிலிருந்து பிரார்த்தனை எழும்போது அது காற்றில் மட்டும் தங்காது என்று எழுதினார். அது நட்சத்திரங்களை அடைகிறது. இதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ரகசியம். நீங்கள் 5 முறை பேசும்போது அந்த வார்த்தைகள் உங்கள் ஆன்மாவிலிருந்து எழுகின்றன என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போதுதான் அவை உங்கள் விருப்பங்களை நட்சத்திரங்களுக்கு தெரிவிக்க முடியும். இப்போது எத்தனை பேர் தங்கள் மொபைல் போன்களை பார்க்கிறார்கள், எதிர்மறையான செய்திகளை படிக்கிறார்கள் அல்லது எழுந்தவுடன் கவலையில் மூழ்கிவிடுகிறார்கள் என்பதை பற்றி யோசித்து பாருங்கள். அவர்கள் அறியாமலேயே தங்கள் நாளின் திசையை எதிர்மறையான திசையில் அமைத்துக் கொள்கிறார்கள். இருப்பினும் நீங்கள் இந்த சாதனாவை 5 முறை பயிற்சி செய்தால் உங்கள் முழு நாளையும் புதிய ஆற்றலால் நிரப்ப முடியும். பேசப்படும் 5 வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும் என்பது ஆச்சரியமாக இல்லையா? இந்த 5 முறை பேசுவது என்பது ஒரு விருப்பத்தை நிறைவேற்றுவது மட்டுமல்ல,
இது உங்கள் ஆன்மாவை நீங்கள் யார் என்பதை நினைவூட்டுவது பற்றியது. நீங்கள் கடவுளின் குழந்தை. எல்லையற்ற சக்தி உங்களுக்குள் வாழ்கிறது. நீங்கள் இதை சொல்லும்போது உங்கள் தெய்வீகத்தை உங்களுக்கு நினைவூட்டுகிறீர்கள். உங்கள் ஆன்மா அதன் தெய்வீகத்தை நினைவில் கொள்ளும்போது அது ஒருபோதும் தோல்வியடையாது.
இந்த தருணம் நீங்கள் பிறப்பதற்கு முன்பே உங்கள் ஆன்மா தேர்ந்தெடுத்த தருணமாக இருந்தால் என்ன செய்வது? ஒரு நாள் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்தெழுந்து இந்த சாதனாவை செய்து உங்கள் வாழ்க்கையை மாற்றுவீர்கள் என்று உங்கள் ஆன்மா அறிந்திருந்தால் என்ன செய்வது? ஒருவேளை அதனால்தான் நீங்கள் இதை கேட்கிறீர்கள். இது வெறும் தகவல் அல்ல, இது ஒரு அழைப்பு. எனவே அடுத்த முறை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கும்போது இது சாதாரண தருணம் அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது ஒரு வாசல். இது கதவை திறப்பதற்கான திறவுகோல் உங்கள் வார்த்தைகளில் உள்ளது. 5 முறை பேசப்படும் அந்த வார்த்தைகள் உங்கள் ஆன்மாவை அமைதி, மகிழ்ச்சி மற்றும் வெற்றி காத்திருக்கும் இடத்திற்கு அப்பால் கொண்டு செல்லும். இப்போது ஆழமாக சிந்தியுங்கள். இந்த பயிற்சியை நீங்கள் 5 நாட்கள், 7 நாட்கள், 11 நாட்கள் அல்லது 21 நாட்கள் தொடர்ந்து பயிற்சி செய்தால் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் ஏற்படும்? தினமும் காலையில் எழுந்து அதே வாக்கியத்தை 5 முறை சொல்வது. பிரம்ம முகூர்த்தத்தின் போது உங்கள் ஆன்மாவை பிரபஞ்சத்துடன் இணைப்பது என்பது விருப்பங்களை நிறைவேற்றும் செயல்முறை மட்டுமல்ல, இது ஆன்மாவை எழுப்பும் செயல்முறை. இதுவரை கடின உழைப்பின் மூலம் மட்டுமே வெற்றி கிடைக்கும் என்று நீங்கள் நம்பியிருந்தீர்கள். ஆம், கடின உழைப்பு அவசியம். ஆனால் கடின உழைப்பு பிரபஞ்சத்தின் ஆசிர்வாதங்களுடன் இணைந்தால் அந்த கடின உழைப்பு ஒரு அதிசயமாக மாறும். மேலும் பிரம்ம முகூர்த்தத்தின் புனித நீரோட்டத்தில் உங்கள் எண்ணங்களை ஊற்றும் போது இந்த ஆசீர்வாதம் பெறப்படுகிறது. நினைவில் கொள்ளுங்கள், பேசப்படும் 5 வார்த்தைகள் மட்டுமே உங்கள் வாழ்க்கையின் போக்கை மாற்றும். ஏனெனில் அவை உங்கள் மனதின் மேற்பரப்பிலிருந்து அல்ல, உங்கள் ஆன்மாவின் ஆழத்திலிருந்து எழுகின்றன. பிரபஞ்சம் ஆன்மாவின் அழைப்பை புறக்கணிக்க முடியாது. இது எல்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயம் என்று நீங்கள் நினைத்தால், ஆம், நம்பிக்கைதான் மிகப்பெரிய சக்தி. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நம்பிக்கை என்பது கண்களுக்கு தெரிவதில்லை, ஆனால் அதன் மீதுதான் இந்த உலகம் இயங்குகிறது. மண்ணில் ஒரு விதை விதைக்கப்படும் போது விவசாயி நம்பிக்கையுடன் அதற்கு நீர் பாய்ச்சுகிறார். அதே விதை ஒரு நாள் மரமாக மாறும். உங்கள் 5 வார்த்தைகளும் அப்படித்தான். இன்று விதைக்கப்பட்ட வார்த்தைகள் நாளை உங்கள் வாழ்க்கையில் பழங்களாக திரும்பும். இதை உங்கள் குறிப்பேட்டில் எழுதி வைக்கவும். Paramahamsa Yogananda ஒரு விலைமதிப்பற்ற கூற்று. கடவுளிடம் கேட்காதீர்கள், கடவுளை தழுவுங்கள். இந்த தியானத்தை நீங்கள் 5 முறை பயிற்சி செய்யும்போது நீங்கள் கேட்பது மட்டுமல்லாமல் கடவுளை தழுவுவீர்கள். கடவுள் உங்களுக்குள் இறங்கும்போது எதுவும் உங்களுக்கு சாத்தியமற்றது. இப்போது அது உங்கள் கைகளில் உள்ளது. நாளை காலை 3 மணி முதல் 5 மணி வரை கடிகாரம் அடிக்கும்போது நீங்கள் விழிப்பீர்களா அல்லது தொடர்ந்து தூங்குவீர்களா? தெய்வீகம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைத்த கதவை கடந்து செல்வீர்களா அல்லது தூக்கப் போர்வையில் போர்த்தப்பட்டிருப்பீர்களா? முடிவு உங்களுடையது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த ரகசியம் இனி உங்களிடமிருந்து மறைக்கப்படவில்லை. 5 வார்த்தைகள் திரும்ப திரும்ப பேசப்பட்டால் மட்டுமே உங்கள் விதியை திறக்க முடியும் என்பதை நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்கள். எனவே நாளை தொடங்குங்கள். இன்றிரவு தூங்கச் செல்வதற்கு முன் நாளை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த சாதனாவை 5 முறை செய்ய தீர்மானியுங்கள். இந்த அறிவு உங்கள் இதயத்தை தொட்டால் அதை மற்றவங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் ஒளி பரவும் போதுதான் இருள் விலகும்.
ஆதிக் சீக் சேனலின் நோக்கம் இதுதான். கேட்பதற்கு மட்டுமல்லாமல் வாழ்வதற்கும் தேவையான அறிவை உங்களுக்கு வழங்குவது. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு காலையும் தெய்வீகத்தால் நிரப்பப்பட வேண்டும் என்று விரும்பினால் எங்களுடன் இணைந்திருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஒரு கருத்தை இடுங்கள். நான் 5 முறை விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன் எழுதுங்கள். ஏனெனில் நீங்கள் முடிவுக்கு வந்துவிட்டீர்கள். அதனால்தான் நீங்கள் சாதாரண மனிதர் அல்ல. மேலும் இந்த தெய்வீக செய்தி அதிக ஆன்மாக்களை அடைய சேனலுக்கு குழுச வழவும். நினைவில் கொள்ளுங்கள், ஒரு முடிவு, வெறும் 5 வார்த்தைகள், 5 முறை மட்டுமே. இது உங்கள் வாழ்க்கையை மாற்ற போதுமானது.